சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை கடையல் பண்ணலாம் வாங்க. ஒரு கிளாஸ் பருப்பு எடுத்து கழுவிட்டு அதை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கோங்க. தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு அரை டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டு நல்லா வேக வச்சுக்கலாம். பருப்பு பாதி அளவு வெந்ததும் ஒரு தக்காளி சேர்த்துக்கோங்க. நாலு பச்சை மிளகாய் சேர்த்து அலசி வச்சுருக்க கீரையை இப்போ போட்டுக்கோங்க. இதோட பத்து பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. நல்லா வேகட்டும். வெந்ததும் தாளிப்பு போட்டுக்கலாம். வாணலில் எண்ணெய் ஊற்றிட்டு உங்கள்கிட்ட வடகம் இருந்தால் வடகம் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வடகம் தான் போட்டிருக்கேன். ஒரு டேபிள் ஸ்பூன் வடகம், பத்து வரமிளகாய் சேர்த்துருக்கேன். இது நல்லா வதங்கினதும் கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதங்கட்டும். வெங்காயம் நல்லா வதங்கின பிறகு அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ கீரை கடைஞ்சிடலாம் வாங்க. தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா இப்போ கீரையை கடைஞ்சிக்கோங்க. இப்போ தாளிப்பு போட்டோம்ல, அதை எடுத்து இப்போ கீரையில் போட்டுக்கலாம். நல்லா கடைஞ்ச பிறகு வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். ஹெல்த்தியான சிகப்பு பொன்னாங்கண்ணி கீரை கடையல் ரெடிங்க. நீங்கள் சாப்பாட்டு கூட போட்டு சாப்பிடும்போது ரொம்ப சூப்பராகவே இருக்கும். Thank you for வாட்சிங்.